Hi everybody. எடக்கு முடக்கான செய்தியாளர்களின் கேள்விக்கு எடக்கு முடக்காகவே பதிலளித்த superstar rajinikanth, மக்கள் வெள்ளத்தில் நீந்து சென்ற தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் சென்னை ஏர்போர்ட்ல செய்தியாளர்களை சந்திச்சாரு, உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க கேட்ட கேள்விக்கு தலைவர் அதிரடியா பதில் கொடுத்திருந்தாங்க. இவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்களும் கமலஹாசனும் ஒன்று சேர போறீங்க, இணைந்து நடிக்க போறீங்க, அந்த படத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு உண்மையை சொல்லிட்டாரு. ஆமா, நானும் கமலஹாசனும் ரெட் ஜெயண்ட் மூவி, நான் கமலஹாசனுக்கும் ரெட் ஜெயண்ட் மூவிக்கும் ஒரு படம் பண்ணறதா சொல்லியிருந்தேன். அந்த படம் தான் இப்போ. ஆனா இயக்குனர் ஒன்னும் யாருன்னு நாங்க முடிவு பண்ணல அப்படின்னு தலைவர் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் அங்க இறங்குனதும் பாத்தீங்கன்னா இவங்க கேள்வி வந்து வேற மாதிரியா இருந்துச்சு. இவங்க வேணும்னே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியை ஏற்படுத்தி தலைவரை சிக்க விடணும் அப்படின்னு அவங்களுடைய பிளான். போயிட்டு தலைவர் அங்க இறங்குனதும் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, திரைக்கலைஞர்களுக்கு திரளும் கூட்டம் ஓட்டாக மாறுமா அப்படின்னு ஒரு கேள்வி. தலைவர் உடனே என்ன சொன்னார்னா, நோ கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் சொல்லியிருக்காரு, நீங்க அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்காதீங்க. தலைவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, பூமர் மாமா விஜயை பத்தி தான் அவன் கேட்கறான் அப்படின்னு. அதனால அவனை பத்தி என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு நெத்தி அடி பதிலா நோ கமாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே, இதை பத்தி தான் நோ கமாண்ட்ஸா, உடனே இவங்க அப்படி ஒரு கேம் விளையாடினாங்க. ஜெயிலரை பத்தி கேட்போம். உடனே வந்து ஜெயிலரை பத்தி கேட்கறாங்க, நீங்க எப்ப எங்க போறீங்க? நான் இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. உடனே ஜெயிலர் டூ ஷூட்டிங் எப்போ முடியுது அப்படின்னு, எத்தனை நாள் ஷூட்டிங் அப்படின்னு. உடனே அவர் தலைவர் சொன்னாரு, ஆறு நாட்கள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயிலர் எப்ப முடிஞ்சு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தகவலையும் கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஜூன் ஜூலைல ரெடி ஆயிடும் அப்படின்னு தலைவர் பதிலளித்திருந்தாங்க. ஆனா அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு தலைவர் அதிரடியான ஒரு பதில கொடுத்தாரு. உண்மையாலுமே அவங்களுக்கு ஒரு நோஸ் கட்டு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விஜய் வச்சு ஏதாவது பேசி ஏதாவது கான்ட்ரவர்சி பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசனை பண்ணியிருப்பாங்க. இப்படியே ஏதாவது சில கேள்விகள் கேட்டு தலைவர் ஏதாவது உண்மையை சொல்லுவாரு, அப்போ அதை வச்சு நம்ம ஒரு டிபேட் நடத்தலாம் அப்படின்னு. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியா நோ கமாண்ட்ஸ் அப்படின்னு தலைவர் அதிரடியான பதிலால எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிட்டே இருந்துட்டாரு. தலைவர் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை இறங்குனாங்க. மக்கள் வெள்ளத்துல அப்படி நீந்தி சென்றாரு. அந்த காட்சி நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதாவது பூமர் மாமா விஜய் பாத்தீங்கன்னா மொத்தமே அவங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இல்ல நாலு லட்சம் அந்த அவ்வளவு பேர் தான் அவங்களுக்கு இருக்கு. அந்த ரெண்டு மூணு பெர்சன்டேஜ் ஓட்டு தான் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு அவங்க ஆடுற ஆட்டம் இருக்குது பாருங்க. அந்த மூணு லட்சம் பேரும் எல்லாத்தையும் மாநாட்டுக்குனாலும் அவங்க தான், அது அதாவது இந்த வாடகை விடுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி அந்த ஒரு கூட்டம், அதான் அவ்வளவுதான் அந்த கூட்டம். அந்த கூட்டத்தை ஒரு பத்தாயிரம் பேர் நின்னாலே பெரிய கூட்டம் போல தெரியும் இல்லைங்களா, அவ்வளவுதான். ஆனா ரெண்டு லட்சம் பேர் நின்னாக்கா அப்படியே அவ்வளவுதான், அவ்வளவு பெருசா தெரியும், அவ்வளவுதாங்க. விஜய் படம் வந்தா ஒரு நாள் தான் ஓடும், அடுத்த நாள் ஓடாது. ஏன்னா அந்த ரசிகர்கள் ஒரு நாள் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அதுக்கு மட்டும்தான் அவ்வளோ பேரும் ஒன்னா கூடுனா எப்படி இருக்கும், அப்படிதாங்க. அதுதாங்க அது எல்லா இடத்துலயும். அதாவது அவரு கேம்பெயின் வச்சுக்கிற டைம் பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே. அதாவது சாட்டர்டேவில தான் பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க, வீட்டுல இருப்பாங்க. ஸ்கூல் பசங்களை தான் வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்க போல. சிரிப்பா தான் இருக்கு. ஸ்கூல் பசங்களுக்கு ஓட்டு கிடையாதுடா மடையா அப்படின்னு சொன்னாலும் கேட்கறது கிடையாது. நான் சீமான் அழகா கேட்டாரு, அதாவது உன்னை யாரு கூப்பிட்டா அரசியலுக்கு வான்னு, இங்க ஏன்னா வழியே வாங்க, ஏதாவது உங்க கேட்ல வந்து நின்றுட்டு அரசியல் வாங்க அரசியல் வாங்க. ஏன்னா தலைவர் வீட்டுக்கு போய் கேட்ல நின்றுட்டு எல்லாரும் கூப்பிட்டாங்க, superstar_rajinikanth வாங்க அரசியலுக்குன்னு. அவருக்கு தெரியும், அதை வச்சுதான் அவர் கேட்டாரு. அதுக்கப்புறம் உன் வீட்டு வாட்ச்மேன் கூட உன்னை கூப்பிடல அரசியலுக்கு வான்னு, நீ எதுக்கு வந்த, என்ன உச்சம் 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 உச்சம், அதிக சம்பளத்தை விட்டு வந்த, ஏன் வந்த, உன்னை யாரு கூப்பிட்டா அப்படின்னு நல்லா வச்சு செஞ்சாரு. அதாவது superstar_rajinikanth அவர்கள் எப்போதுமே மாசுன்றதை அவர் வாயால சொல்லிக்க மாட்டாரு, ஆனா இவங்க சொல்லிப்பாங்க. இந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா இவங்க வந்து கூட்டுவாங்க. அதாவது இவங்க ஆள் வச்சு கூட்டுறது, அது இல்லாம சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களே வந்து தேவையில்லாத வதந்திகளை பரப்புறது, இதெல்லாம் இவங்களுடைய அந்த கிரிமினல் வேலை செஞ்சிட்டு இருப்பாரு நம்ம விஜய். அதை வந்து அவங்க அப்பாவே கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு, ஓகேங்களா. அப்போ இந்த கூட்டம் கூட்டுறது இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா இது எடுபடல. ஆனா தலைவருக்கு வந்து கூடுற கூட்டம் அது ஆர்கானிக், யாருமே சொல்ல போறது இல்ல. தலைவர் இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் வராரு, தலைவர் இங்க மாநாடு போடுறாரு, தலைவர் இங்க கேம்பெயின் நடத்துறாருன்னா, ஆனா தலைவருக்கு பாத்தீங்கன்னா தலைவர் அப்படின்னு கேள்விப்பட்டா போதும், அங்க இருக்கிற கூட்டம் எல்லாமே அவரை சுத்தி தான் இருக்கும். இதாங்க தலைவர், உண்மையான தலைவர். இதெல்லாம் தலைவருக்கு முன்ன புரியாது, என்னடா இது எங்க போனாலும் கூட்டம் வருது. அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிய ஆரம்பிச்சது, ஓஹோ இப்படிதான் கூட்டம் கூட்டுறாங்களா அவங்க அப்படின்னு. தலைவரே ஒரு விழாவில சொல்லியிருப்பாரு, விஜய்க்கு எங்க போனாலும் அவ்வளவு கூட்டம் கூடுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் இப்பதான் புரியுது கூட்டம் எப்படி சேருது. விஜய் அங்க போறாருன்னா ரசிகர்களுக்கு மெசேஜ் அனுப்புறதா, இந்த இடத்துக்கு விஜய் போறாரு எல்லாரும் அங்க கூட்டமா தெரலுங்க அப்படின்னு. அது அப்படிதான் வந்து சொல்லி வச்சுதான் கூட்டம் சேருது அப்படின்றது தெரிய வந்துச்சு. சொல்லாம போனா ஒரு பையன் இப்போ சமீபத்துல ஏதோ ஒரு சிலைக்கு மாலை போட போனாரு, ஒரு நாதாரி கூட்டம் சேரலையே, அவன் பாட்டுன்னு வந்தான் அவன் பாட்டுன்னு போனான், மக்கள் அவனை பார்க்க போவே இல்லையே. இதுதான் கூட்டம். கூட்டம் எப்படி சேருதுன்னா இப்போ உண்மை தான் புரிஞ்சிருக்கு. சரி, எது எப்படியோ அரசியல் நமக்கு எதுக்கு, தலைவரே வேணான்ட்டாரு. சரி, இப்போ superstar_rajinikanth அவர்கள் எப்போதுமே மாஸ் தான். அவர்கிட்ட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் எல்லாருமே விரும்புவாங்க. ஏன், வெளிநாட்டு பிரதமரா இருக்கட்டும், உள்நாட்டு பிரதமரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், அவர் கூட ஒரு போட்டோ எடுக்கணும். சக குடிமகனா இருக்கட்டும், எல்லாருமே போயிட்டு தலைவர் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஆனா தலைவர் இன்னைக்கு பண்ண வேலையை பார்த்தீங்கன்னா, மோடிஜி அவர்களுடைய போட்டோ அங்க இருக்கு, கட் அவுட்டு.
அங்க போய் நின்று போட்டோ எடுத்திருக்காருங்க.
இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, எல்லாரும் தலைவர் கூட நின்று போட்டோ எடுக்கணும்னு நினைப்பாங்க. அங்க பாருங்க, மோடிஜி கூட போய் நின்று இவங்க மூணு பேர் நின்று போட்டோ எடுத்திருக்காங்க. இது தலைவர் எப்போதுமே ஐயா பாரத பிரதமர் மோடிஜி ஐயா அவர் மேல வைத்திருக்கிற பாசத்தை தான் காட்டுது.
superstar_rajinikanth அவர்கள் மோடிஜி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாரு. நீங்க சமூக வலைதளங்களை பார்த்துருக்கலாம்.
நேற்று பிறந்த நாள் கொண்டாடிய ஐயா பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் மோடிஜி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லணும்னா
கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.